ஓம் kriya babaji நம ஓம். ஆன்மீக அன்பர்களுக்கு நெஞ்ச நிறைந்த புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறது எங்கள் குருநாதராகிய யோகி ராமையா அவர்களின் ஆத்ம அனுபவம். அதாவது பாபாஜி அவருடன் ஒரு விளையாட்டை புரிந்திருக்கிறார். அது வந்து ஒரு முக்கியமான நிகழ்வு. அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள போகிறேன். இது போன்ற இன்னும் நிறைய ஆத்ம அனுபவங்கள் எல்லாம் வரப்போகிறது. ஆகவே எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எல்லோர்ட்டும் சொல்லுங்கள். எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி நீங்கள் பரிந்துரைக்கணும். வாங்க, யோகியாரின் அனுபவங்களை நாம் பகிர்ந்து கொள்ளப் போகிறோம். மகாவதார் பாபாஜியின் ஆசிரமம் பத்ரிகா ஆசிரமம் என்று சொல்லப்படும். அதாவது இமயமலையில் இருக்கிற அந்த ஆசிரமம் வனம் நிறைந்த சூழல், பசுமையான சூழல், சூரிய ஒளி புக முடியாத சூழல்ல அவர் ஆசிரமம் பத்ரிநாத் இடத்தை தாண்டி அமைந்திருக்குது. இதுக்கு பத்ரிகாசிரமம் என்று அழைப்பார்கள். அங்குதான் நம்ம யோகியார்களுக்கு மருத்துவ சிகிச்சையும் ஆன்மீகத்தில் கிரியாயோக பயிற்சியும் அளிக்கப்பட்ட இடம். அந்த பத்ரிகாசிரமம் அவ்வளவு புனிதம் வாய்ந்தது. அப்படி ஒரு அருமையான சூழல் நிறைந்த அந்த இடம் இமயமலை சாரல்ல. அந்த அவருக்கு தினந்தோறும் கடுமையான ப பயிற்சிகள் உண்டு. அந்த மாதிரி ஒரு காலம் கடந்துக்கிட்டே இருக்குது. நிறைய பயிற்சிகள் அவருக்கு வழங்கப்பட்டு வருகிறது. அந்த தருணத்தில் ஒரு நாள் யோகியார மகாவதார் பாபாஜி என்னுடன் வா என்று அழைக்கிறார். பாபாஜியுடன் நம்ம யோகியார் பின்தொடர்ந்து செல்கிறார்.
அடர்ந்த வனம் அல்லவா, அதையெல்லாம் கடந்து ஒரு ஏரி தென்படுகிறது. அந்த ஏரியில் ஏரியில நீர் இல்லை, அதற்கு பதிலாக பனி, பனிக்கட்டிகள், பனிப்பாறைகள், ஆங்கிலத்தில் கிளேசியர்ஸ் என்று சொல்வார்கள். அந்த கிளேசியர்ஸ் நிறைஞ்சிருக்குது. மேலே வந்து நல்லா திக்காக வந்து ஐஸ் கட்டி பனிப்பாறைகள் உருவாயிருக்குது. அது கீழே வந்து நல்லா சில்டு வாட்டர் இருக்கும், குளிர்ந்த நீர். அந்த இடத்துக்கு யோகியார பாபாஜி அழைச்சின்னு போகிறார். அழைச்சிட்டு போயிட்டு அங்கே கரை மேலே ரெண்டு பேரும் நிற்கிறார்கள். இந்த கரையில் மேலே ஏறும் மேலே ஏறி யோகியார் பக்கத்தில் பாபாஜி நின்றுட்டு இதில் குதி அப்படின்னு பாபாஜி கட்டளையிடுகிறார். யோகியாருக்கு கொஞ்சம் பயம் வந்துடுறது. இன்னைக்கோட நம்ம கதை முடிஞ்சிடுது அப்படின்னு. அப்போ தான் வந்து உடல் தேறி வந்துக்கிட்டு இருக்கிறார். அவருக்கு வந்து மருத்துவ ப மருத்துவ சிகிச்சையும் ஆன்மீக பயிற்சியும் கூட வந்து இதில் பனி நல்லா சில்டு வாட்டர் ஹைஸில் போய் நம்மளை குதிக்க சொல்றாரு அப்படின்னு ஒரு பயம், கொஞ்சம் பயம் வந்துருச்சு. இருந்தாலும் அவருக்கு ஒரு தைரியம் உண்டு. நான் நம்ம உயிர் மாய்த்து கொள்வதற்கு இருந்தோம், அப்படி இருந்த நம்ம உயிர் உயிர் கொடுத்து நம்மளை காப்பாற்றணும் குருஜி சொல்றாரு, உடனே செஞ்சிடணும்னு அதில் குதிக்கிறார்.
வைத்திரு முதல் நம்ம உயிரையே.
இந்த பனிப்பாறைகளை உடைச்சிட்டு நீருக்குள்ள கீழே போயிடுறார். கீழே போயிட்டு திரும்ப மேலே வரார். மேலே வரும்போது அந்த சில்டு வாட்டர், ஐஸ் கட்டியான அந்த தண்ணி அவரை வந்து உடம்பு பூரா நீலமயமாக்கிடுச்சு. அப்படியே நீல கலர்ல வெளியே வரார். பாபாஜி அவரை கைத்தாங்களா எடுத்து கூப்பிட்டு இந்த பனிப்பாறையில் மேல் அமர்ந்து கொள் அப்படின்னு கட்டளையிடுகிறார். சிட் ஆன் the glaciers அப்படின்னு சொல்றார். நல்லா அவர் வந்து நல்ல பொசிஷனில் உட்காந்துக்கிறார். அவர் என்ன பண்றார், அவர் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறார். அதாவது பிராணாயாமத்தை கிரியா யோகத்தை பிராணாயாம கிரியா யோகத்தை இனிஷியேட் பண்றார். இப்படி இசை அப்படின்னு கட்டளையிடுகிறார். அதை வந்து யோகியார் வந்து திரும்ப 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 அந்த பயிற்சியை பண்ணிக்கிட்டே வரார். அவர் அந்த கிரியாயோக பயிற்சியை மேற்கொள்ள கொள்ள பிராணாயாமத்தை செய்ய செய்ய அவர் உட்கார்ந்திருந்த அந்த பனிப்பாறை உருகி நீர் திவலைகளாக அப்படியே போயிடுச்சு.
அப்படியே என்ன ஆச்சுன்னா, எப்படி நீர் திவலைகள் ஆச்சுன்னா, இந்த பிராணாயாமம் யோகியார் செய்ய செய்ய அவர் உடம்புல இருந்த வந்த ஹீட் வெளியே வரணும் இல்லையா, அந்த ஹீட்டு வெளியே வரும்போது அந்த பா பனிப்பாறையில விழுந்து பாறைகள் உருகி நீரா பெருகிடுச்சு. யோகியாருக்கு வந்து பாபாஜி இன்ஸ்ட்ரக்ட் பண்றார், இப்படிதான் வந்து உடம்புல இருக்கிற ஹீட்டெல்லாம், தேவையில்லாத ஹீட்டெல்லாம் வெளியேறும். இந்த கிரியா யோகத்தை செய்ய செய்ய நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிற தீய கர்மாக்கள் எல்லாம் ஒன்றொன்னா அழிஞ்சிட்டு வரும். நம்ம தீய கர்மாக்களை களையறதுக்கான ஒரே வழி அதை சுட்டெரிச்சு புசுக்கிறதுக்கு, பஸ்மமாக்கிறதுக்கு ஒரே வழி கிரியாயோகம் மட்டும்தான். கிரியாயோகத்தால் மட்டும்தான் நம்ம கெட்ட கர்மாக்களை, அதாவது தீய கர்மாக்களை அழித்தொழிக்க முடியும் அப்படின்னு பாபாஜி வந்து யோகி ராமையாவுக்கு சொல்கிறார். அதை பற்றி நிறைய நேரத்தில் நமக்கு யோகியார் அவர்கள் நிறைய நம்ம சொல்லியிருக்கார். இந்த மாதிரி ஒரு மெய்சிலிர்க்க வைக்கும் ஒரு அனுபவம் பாபாஜி யோகியாருக்கு நிறைய செஞ்சிருக்கார். அதனால தான் பாபா பாபாஜி கிட்ட, பாபாஜி நேரடி சீடர் யோகியார், அவர்கிட்ட எடுத்துக்கிட்ட பயிற்சி தான் அவர் பல மேலை நாடுகளுக்கு சென்று, அதாவது ஃபாரின் கண்ட்ரிஸ்க்கு போய் இந்த கிரியா யோகத்தை பற்றி நிறைய பேசி பேசி கிரியா யோகத்துக்கான நல்ல விஷயங்கள் எல்லாம் எடுத்து சொல்லி கிரியா யோகத்துகள் நிறைய பக்தர்கள், பாபாஜியின் சீடர்களையும் பக்தர்களையும் தன் வசப்படுத்தி கிரியா யோகத்தை நிறைய பரப்பியிருக்கார் யோகி ராமையா. இது போன்ற அனுபவங்கள் நிறைய வர இருக்குது. மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை லைக் பண்ணி எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் கேட்டுக்கொள்கிறேன், மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த புத்தாண்டு வாழ்த்துக்கள். ஓம் kriya babaji நம ஓம். Divine grace thanks Mahavatar Babaji. Divine grace thanks Yogiyar ji. Om Kriya Babaji நம ஓம்.